அனைவருக்கும் இனிய வணக்கம். என் பெயர் முனைவர் ச. தனலட்சுமி. சிவகாசி the standard fireworks Rajarathinam மகளிர் கல்லூரி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நம்முடைய வாகை தமிழ்ச்சங்கம் சீரும் சிறப்புமாக இயக்கத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. என்றென்றும் இளைஞர்களினுடைய எண்ணங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பல்வேறு செயல்களை, பணிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற வீரர்களின் தியாகத்தினை பற்றி இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களை பற்றிய சிறப்புகளை, கருத்துக்களை இளைய தலைமுறையினரிடம் பதிவு செய்வதற்காக கருத்தரங்கத்தை ஆண்டுதோறும் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்ட வீரரை பற்றிய செய்திகளை பல்வேறு கருத்தாளர்களின் மூலமாக இளைஞர்களிடம் கொண்டு சென்று கொண்டே இருக்கின்றார்கள். இன்று நாம் விருதுப்பட்டியிலிருந்து மாபெரும் தலைவர், பாரத தலைவர், கர்ம வீரர் காமராஜர் பற்றிய சிந்தனைகளை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற எம் ஐயன் வள்ளுவனின் வாக்கிற்கு ஏற்ப வாழ்ந்தவர் நம் பாரத பெரும் தலைவர் காமராஜர். ஐயா அவர்களுக்கு பல பெயர்கள்: பெரும் தலைவர், கர்ம வீரர், கிங் மேக்கர், கருப்பு காந்தி, காலா காந்தி, பாரத தலைவர், தேசிய தலைவர், சிங்க தமிழன், அஞ்சா நெஞ்சன், தியாக சுடர், தியாக வீரர், தவ புதல்வன், ஏழை பங்காளன், சமதர்ம காவலன், தேச தொண்டன், சோசலிசத்தின் வழிகாட்டி, கல்வி வள்ளல், அவதார புருஷர், இரும்பு மனிதர், அப்பச்சி, அண்ணாச்சி, கர்மயோகி, கருப்பு தங்கம், இல்லற துறவி, பாரத ரத்னா, கருங்குயில், பச்சை தமிழர், தியாக செம்மல், பகல் உணவு தந்த பகலவன், செந்தமிழ் செல்வர் என்று நன்மைக்கு நண்பராக இருக்கக்கூடியவர், தீமைக்கு பகைவராக இருக்கக்கூடியவர், தன்னலமற்ற தலைவர், சுயநலமற்றவர், முற்றும் துறந்தவர் என்று பல்வேறு பெயர்களுக்கு சொந்தக்காரர். தொடர்ந்து கொண்டே சென்றால் பட்ஜெட் பட்டியலை போல நீளும் அன்னாரின் புகழ் ஆரங்கள். அப்படிப்பட்ட ஒரே தமிழன் சுதந்திர போராட்ட வீரர் நம் பாரத பெரும் தலைவர் காமராஜர். காமராஜர் ஐயா அவர்கள் ஜூலை திங்கள் 15ஆம் நாள் 1903ஆம் ஆண்டு விருதுப்பட்டியில் அவதரித்தார். ஐயா அவர்களை அவர்களினுடைய குடும்பத்தில் அவர்களுடைய பாட்டி அவர்கள் காமாட்சி என்றே பெயரிட்டு அழைத்தார்கள். ஐயா அவர்களை அவருடைய தாயாரும் மற்றவர்களும் ராஜா ராஜா என்று பெருமையோடு அழைத்து வந்தார்கள். அவருடைய தந்தையார் என்ன செய்தார் தெரியுமா? இரண்டு பெயரையும் ஒன்றாக கோர்த்து காமராஜர் ஆக்கினார். ஐயா அவர்கள் தம்முடைய பள்ளி படிப்பை விருதுநகரில் விருதுப்பட்டியில் தொடங்கினார். 5 வயதில் திண்ணை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கப்பட்டு வேலாயுத வாத்தியாரிடம் பாடம் கற்ற கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் அதன் பின்பாக சத்திரிய வித்யாசாலையில் சேர்க்கப்பட்டார். ஆனால் ஐயா அவர்களினுடைய நிலை, ஐயாவின் தந்தையார் சில காலத்திலேயே ஐயாவின் பள்ளி படிப்பு நிறைவடையும் முன்பே ஐயா அவர்களினுடைய தந்தை மரணம் அடைந்த காரணத்தால் ஐயா அவர்கள் பள்ளி படிப்பை தொடர இயலவில்லை. பள்ளி படிப்பை சிறு வயதில் நிறுத்தினாலும் ஐயா அவர்களினுடைய அனுபவ பாடம் ஏராளம். நம்மை நல்வழியில் கொண்டு செல்வதற்காக ஐயா அவர்களினுடைய பட்டறிவு எப்போதும் கூர்மை தீட்டிக் கொண்டே இருக்கப்பட்டது. ஐயா அவர்கள் தம்முடைய படிப்படியான வெற்றி நிறைந்த அரசியல் வாழ்க்கையை விருதுப்பட்டியிலிருந்து தொடங்கினார். விருதுப்பட்டியிலிருந்து ஜந்தர் மந்தர் வரை ஐயாவினுடைய அரசியல் வாழ்க்கையை நாம் சொல்லலாம். தம்முடைய 16வது வயதில் அடியெடுத்து வைத்தார் அரசியலில். முதன் முதலாக ஐயா அவர்கள் பேசிய மேடை பேச்சு விருதுப்பட்டிக்கு மேற்கிலிருந்து பாவாடி ஜமீனை சார்ந்த எலிங்கநாயக்கன் பட்டியில் குமாரசாமி தேவர் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டத்தில் தான் கர்ம வீரரின் முதல் மேடை பேச்சு அரங்கேற்றமானது. முதல் மேடை பேச்சு அரங்கேற்றத்தின் போதே ஐயா அவர்களினுடைய அரசியலினுடைய உணர்வு ஆழம் அறிந்தவராக தம்முடைய மேடை பேச்சை தொடங்கினார். ஐயா அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய நெருங்கிய நண்பரான தங்கச்சாமியினுடைய மிளகாய் மண்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய சங்கிலி கருப்பன் கோயில் அருகில் காமராஜரும் அவருடைய தோழர்களும் இணைந்து அரசியல் விவாதம் நடத்தி கொண்டே இருப்பது வழக்கமாக இருந்தது. 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டத்தை எதிர்த்து காந்தியடிகள் விடுத்த அழைப்பை ஏற்று காங்கிரஸில் முழு நேர ஊழியர் ஆனார் காமராஜர் ஐயா அவர்கள். அதன் பின்பாக ஐயா அவர்கள் 1923இல் மதுரையின் கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தில் முன்னின்று நடத்தினார்கள். 1925ஆம் ஆண்டு நாகபுரியில் கொடி போராட்டத்தில் தொண்டர்களுடன் சென்று பங்கேற்றார். 1927ஆம் ஆண்டு 6 அங்குலத்திற்கு மேல் நீளமான கத்தியை அரசின் அனுமதியின்றி எடுத்துச் செல்ல இயலாது ஆங்கில அரசு தடை சட்டம் கொண்டு வந்திருந்தது. உடனே வாள் ஏந்தும் ஊர்வல போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. மதுரையில் நடக்க இருந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள புறப்பட்ட காமராஜரும் அவரது தோழர்களும் விருதுநகரில் ஊர்வலமாக புறப்பட்ட போதே சிலர் தயக்கத்துடன் பின்வாங்கினர். ஐயா அவர்கள் அப்பொழுது பலத்த குரல் ஒலி எழுப்பினார். அதில் அவர் சொன்ன சொன்னதுன்னு சொல்ல முடியாது, பாடலாகவே பாடினார். என்ன பாடல் பாடினார் தெரியுமா? நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்று தொடங்கக்கூடிய பாரதியாரின் பாடலை உரக்க பாடிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தார். இந்த நிகழ்ச்சி அவரை அனைவரின் மத்தியிலும் மிகவும் பிரபலப்படுத்தியது. 1937ஆம் ஆண்டு நீலன் சிலையை அகற்றக்கூடிய போராட்டத்தில் ஐயா அவர்கள் தீவிரமாக பங்கேற்று போராட்டம் நடத்தினார்கள். இப்படி ஐயா அவர்கள் ஏராளமான போராட்டங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய பணியையும் செய்து வந்தார்கள். 42இல் நடைபெற்ற போராட்டத்தின் போது சிறை சென்றார்கள். அதன் முன்பாக 1930ஆம் ஆண்டு ஆங்கிலேய அரசு உப்பிற்கு கூட வரி விதித்தனர். காந்திஜி உப்பு சத்தியாகிரகத்தை ஆரம்பித்தார். வட இந்தியாவில் மார்ச் 12ஆம் நாள் தண்டி எனும் இடத்திலிருந்து காந்தியடிகள் தலைமையில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றது. ஏப்ரல் 13ஆம் நாள் தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற போது ராஜாஜி தலைமை தாங்கினார். இந்த போராட்டத்தில் காமராஜர் ஐயா அவர்களும் கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்டது மட்டுமன்று, கைது செய்யப்பட்ட காமராஜருக்கு 2 ஆண்டு காலம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. காமராஜரை திருச்சி மத்திய சிறையில் அடைத்தார்கள். சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்பதற்காக சிறை சென்ற ஐயா அவர்கள் அந்த சிறை வாழ்க்கையினை தம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மக்களுக்காக உயர்வுக்காக தாம் அனுபவிக்கின்றோம் என்ற இன்ப உணர்வோடுதான் ஏற்றுக்கொண்டார். பொது வாழ்வில் நுழைந்த காமராஜர் அனுபவித்த முதல் சிறைவாசம் இந்த 1930இல் நடந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது நடைபெற்ற இது. அதன் பின்பாக 1942ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுதலையான காமராஜர் ஐயா அவர்கள் விருதுநகர் நகர்மன்ற தலைவராக பொறுப்பேற்றார். நகர்மன்ற தலைவராக பொறுப்பை கொடுத்த போதும் கூட ஐயா அவர்கள் என்ன சொன்ன வைத்து நம்பிக்கை வைத்து நகர்மன்ற தலைவராக என்னை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள், மிக்க மகிழ்ச்சி, நன்றி கடன் பட்டிருக்கின்றேன் உங்களுக்கு. ஆனால் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்க வேண்டிய பணிகள் நிறையவே காத்து கிடக்கின்றன. ஆதலால் இந்த நகர்மன்ற தலைவர் பதவியிலிருந்து நான் விலகிக் கொள்கின்றேன் என்று கூறி ஐயா அவர்கள் அந்த பதவியிலிருந்து விலகிக் கொண்டார்கள். அதாவது இன்றைய காலகட்டத்தில் அரசியலில் பதவி என்றால் அனைவரும் முந்திக் கொண்டு செல்கிறார்கள். ஆனால் தன்னை தேடி வந்த பதவிகளில் அலங்கரிக்காமல் தம்முடைய நாட்டின் விடுதலைதான் நம்முடைய உயிர் மூச்சு என்பதற்காக போராடியவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்களினுடைய பணிகள் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக இதனை நோக்கி பயணிக்கும் போது, விடுதலை போராட்டத்தை நோக்கி பயணிக்கும் போது ஏராளமான இன்னல்களை சந்தித்தார். பிரச்சாரத்தின் போது அவருக்கு ஏற்பட்ட துன்பங்களும் ஏராளம். ஆனால் ஊர்வலம் நடத்தி அவரினுடைய விடுதலை வேட்கையை மக்களிடமும் தூண்ட வேண்டும் என்ற எண்ணம் தான் அவரிடம் இருந்ததே தவிர எந்த நேரத்திலும் தான் சோர்வடையவில்லை. சிறையில் இருந்தாலும் கூட சிறைப்புறமாக கூட இருந்தும் விடுதலை போராட்டத்திற்காகவே பங்காற்றினார். 1932ஆம் ஆண்டு கூட காங்கிரஸ் ஊர்வலம் நடைபெற்ற போது திருப்பூர் குமரனினுடைய மரணம், கதராடை போராட்டத்தின் போது வந்தே மாதரம் என்று முழக்கமிட்டு ஜனவரி 1ஆம் நாள் உயிர் நீத்த திருப்பூர் குமரனினுடைய அந்த மரணத்தின் போது ஐயாவினுடைய உடல் மெய் சிலிர்த்தது. காமராஜர் விருதுநகரில் ஊர்வலம் நடத்தி வெள்ளையர்களின் போக்கை கடுமையாக கண்டிக்க ஆரம்பித்தமைக்காக இரண்டாவது முறையாக திருச்சியில் சிறைவாசம் செய்யப்பட்டார். ஐயா அவர்கள் சிறைவாசம் செய்யப்பட்டாலும் ஐயாவின் மீது பற்றுதல் கொண்ட சில காவலர்கள் கூட ஓடி வந்து, தாங்கள் இங்கிருப்பதை நாங்கள் யாருக்கும் அறிவிக்க மாட்டோம், தாங்கள் இன்னும் நிறைய பணி செய்ய வேண்டியிருக்கின்றது, ஆதலால் காவலர்கள் தங்களை தேடி வரும் வரை நீங்கள் முன்னே வந்து சிறையில் தாங்களாகவே முன்வந்து சிறைப்பட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர் மீது பற்று கொண்ட மக்களும் சரி காவலர்களும் சரி ஏராளமாக இருந்தார்கள். 1931 முதல் 42 வரை ராஜாஜிக்கும் தீரர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் மோதல் நடைபெற்ற போதும், 1935 காங்கிரஸ் இயக்கத்தில் பொன் விழா நாடெங்கும் கொண்டாடப்பட்ட போதும் ஐயா அவர்கள் சீரும் சிறப்புமாக தம்முடைய அந்த காங்கிரஸ் கட்சியினை கொண்டு செல்வதற்காக ஏராளமான கட்சி பணியை செய்ததோடு அந்த கட்சி வாயிலாக சுதந்திர போராட்டத்திற்காக, விடுதலை போராட்டத்திற்காக மட்டுமே போராடி கொண்டிருந்தார். விருதுநகர் மன்ற பதவி கிடைத்த போதும் சரி, தான் பதவிக்காக விரும்பாமல் மக்களினுடைய ஆட்சிக்காக மட்டுமே நான் இருக்கின்றேன் என்பதனை ஒவ்வொரு முறையும் நிரூபித்துக் கொண்டே வாழ்ந்தவர் காமராஜர் ஐயா அவர்கள் மட்டும்தான். நமக்கு ஏராளமான முதல்வர்களை சந்தித்திருப்போம். ஆனால் காமராஜரை போன்ற ஒரு அரசியல் தலைவர் இன்னும் வர வேண்டும் என்று அத்தனை இளைய தலைமுறையும் ஏங்கக்கூடிய அளவிற்கு ஐயா அவர்கள் செயல்பட்டுள்ளார்கள். சரி, அனைத்து விதத்திலும் போராடி சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று பல்வேறு விதமாக போராடி விடுதலை பெற்ற பின்னரும் ஐயா அவர்கள் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழகம் மட்டுமல்ல இந்திய ஜனநாயகமே வியக்கும்படி பொற்கால ஆட்சியில் தமிழகத்தையே மிரளச் செய்தவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள்தான். அன்றும் இன்றும் ஒரு தனி மனிதன் அரசியலுக்கு வர வேண்டும் என்று விருப்பப்பட்டால் அதற்கான காரணம் பதவி ஆசை அல்லது சுயநலம் அல்லது பணம், அதிகாரம் என்று பல காரணங்கள் இருக்கும். ஆனால் நம்முடைய பாரத பெரும் தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு வந்ததற்கு, முதல்வர் பொறுப்பேற்றதற்கு காரணமே நம் நாட்டினுடைய முன்னேற்றம் மட்டுமே. நம் நாடு விடுதலை அடைய வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதனை மட்டுமே தம்முடைய கண்களாக கொண்டிருந்தவர். தம்முடைய இரண்டு கண்களும் உரிய பருவத்தில் தன்னுடைய தாயார் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்திய போதும் கூட தமக்கு தம் நாட்டினுடைய விடுதலை தான் முக்கியம் என்பதனை ஐயா அவர்கள் உறுதியிட்டு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஐயா அவர்களினுடைய அனைத்து செயல்பாடுகளும் வெற்றியடைந்து ஐயா அவர்கள் 9 ஆண்டுகள் சீரும் சிறப்புமாக நம்முடைய தமிழகத்தை வந்து ஆட்சி செய்த போதும் தன்னுடைய 41வது வயதில் தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை அனைத்து துறைகளிலும் தலை நிமிரச் செய்தவர் காமராஜர் ஐயா அவர்கள்தான். ஐயா அவர்கள் தமது அரசியல் குருவாக தீரர் சத்தியமூர்த்தியை ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லுவார்கள். காமராஜர் ஐயா அவர்கள் கவிஞர் கண்ணதாசன் வந்து காமராஜர் ஐயா கிட்ட ஒரு தனி மரியாதை பக்தி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏராளமான பேர் பற்று கொண்டிருந்தார்கள் ஐயா அவர்கள் சந்தித்தார்கள் என்றாலும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் காமராஜரை பார்க்க வர வேண்டும் என்றால் உள்ளே நுழையும் போது தன்னுடைய சட்டையில் இருக்கக்கூடிய சிகரெட் எல்லாம் கூட எடுத்து வெளியில வச்சுட்டு ஐயாவை வந்து சந்திக்க போவாங்களா. அத்தகைய அளவுக்கு ஒரு மரியாதை காமராஜர் ஐயா மீது அவருக்கு இருந்ததா. ஐயாவை சந்திச்சு அவர் பேசும்போது சொன்ன வார்த்தை, ஒரு முறை இல்ல எத்தனை முறை காட்டில் உலவினாலும் சிங்கம் தான் ராஜாவாக இருக்க முடியும். அதுபோல் காமராஜர் ஐயா அவர்களே நீங்கள் தான் இந்த தமிழகத்தை சீரும் சிறப்புமாக ஆள முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது போல ஐயா அவர்களினுடைய பணியை அனைவரும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு, அனைவரும் போற்றி பாராட்டி விதந்து உரைக்கக்கூடிய அளவிற்கு சீரும் சிறப்புமாக ஏராளமான செயல்களை செய்திருக்கிறார்கள். 54இல் தான் முதல்வர் பதவியை ஏற்றாலும் தமிழகத்தில் உணவு உற்பத்தியை பெருக்குதல், வறுமையை அகற்றுதல், அடிப்படை ஆதாரங்களை பெருக்குதல், கல்வி அறிவு, ஏழைகளுக்கான நல்ல கல்வி திட்டங்கள், உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், ஒருவர் மற்றவரை, அதாவது தனிநபர் ஒருவர் மற்றவரை சுரண்டாமல் இருப்பதற்கான காரியங்கள், இது எல்லாத்தையும் தான் தன்னுடைய அரசியல் கொள்கைகளாக கொண்டு ஆட்சி செய்தவர். ஏனென்றால் நம்முடைய நாடு விடுதலைக்கு முன்பாக ஆங்கிலேயரிடம் எப்படி துன்பப்பட்டு கொண்டிருந்தது என்பதனை அணு அணுவாக கண்ட காரணத்தினால் இதிலெல்லாம் முற்றிலுமாக நீங்கி சுதந்திர உணர்வோடு விடுதலையாக மனிதன் செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு தம்முடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர். அரிஜன மக்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்றும், தாழ்த்தப்பட்டவர்களிடம் சமுதாய மற்றும் கல்வி மேம்பாட்டிற்கான பல சலுகைகளையும் சிறப்புகளையும் செய்து வந்தவர். தொடர்ந்து 9 ஆண்டு காலமாக தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை நல்கிய ஐயா அவர்கள் 1956இல் மொழி வாரியாக மாநிலங்கள் பகுக்கப்பட்ட போது 1957இல் ஜனவரி 23ஆம் நாளில் தமிழ் மொழி ஆட்சியாக அறிவிக்கப்பட்டது. அப்போது ஐயா அவர்கள் வரவு செலவு, தமிழக அரசினுடைய வரவு செலவு திட்டம் தமிழிலேயே இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆங்கில ஆதிக்கம் நிறைந்திருந்த இந்த தமிழ்நாட்டில் எல்லா அரசு பணிகளிலும் தமிழ் மொழியே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று கருதியவர் காமராஜர் ஐயா அவர்கள். அதற்காக கி.ஆ.பெ. விஸ்வநாதம் ஐயா அவர்களினுடைய தலைமையில் தமிழ் ஆட்சி சொல் அகராதி அப்படிங்கிற ஒரு நூலை வந்து எழுதச் செய்து, அகராதியை எழுதச் செய்து வெளியிடச் செய்தார். இன்று எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று அனைவரும் முழங்கி வருகிறார்கள். ஆனால் அதற்கான முதல் முதல் வித்தினை விதைத்தவர் நம்முடைய பாரத பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்கள் தான். ஐயா அவர்கள் கோட்டையிலே அமர்ந்து கொண்டு உத்தரவு போடக்கூடிய முதலமைச்சராக மட்டும் இருக்கவில்லை, அனைத்து துறைகளிலும் தானே இறங்கி களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு உழைப்பாளியாகவே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் தம்முடைய அரசியல் வாழ்வில். பாரத பிரதமராக பதவி வகித்த பண்டித ஜவஹர்லால் நேருவோ காமராஜரின் ஆட்சியில் பெரிய திட்டங்களிலும் சரி, அன்றாட அரசாங்க நிர்வாகங்களிலும் சரி ஊழலே இல்லை, காமராஜரின் நிர்வாக திறமைக்கு இதுவே சிறந்த உதாரணம் என்று போற்றி பாராட்டினார்கள். ஐயா அவர்களினுடைய ஆட்சியின் போது இன்று சொல்லக்கூடிய இந்த லஞ்சம் என்பது, கையூட்டு என்பதெல்லாம் அறவே இல்லாமல் அனைத்து திட்டங்களும் அனைத்து மக்களுக்கும் முழுமையாக கொண்டு செலுத்தப்பட்டது. காரணம், மக்கள் எவ்வளவு விடுதலைக்கு முன்பு துன்பப்பட்டார்கள் என்பதனை அறிந்திருந்த காரணத்தால் அணு அணுவாக மக்களுக்கு இது எல்லாமே சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு செயலிலும் பார்த்து பார்த்து செய்தவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்களினுடைய திட்டத்தை காமராஜரின் திட்டம், அதாவது கே பிளான் கொண்டு அதனுடைய அந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காங்கிரஸ் உறுப்பினரும் அந்த காரிய கமிட்டியின் ஆணைக்கு கட்டுப்பட வேண்டும். அந்த காரிய கமிட்டி ஆணையிடும் எந்த நேரமும் தங்களுடைய பதவியை துறந்து கட்சிக்காக எந்த வேலையையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்ற திட்டத்தை தான் வந்து காமராஜர் கொண்டு வந்தார். அதாவது மக்களுக்காக தான் கட்சி இருக்கணுமே தவிர கட்சிக்காக மக்கள் இருக்கக்கூடாது. அதனால கட்சி பதவியை எப்பொழுது வேண்டுமானாலும் துறப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். மக்களுக்கு நன்மை செய்வது மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும் என்பவர்கள் தான் கட்சியில் இருக்க வேண்டும் என்பதனை தன்னுடைய கட்சியின் கொள்கையாக தீர்மானித்தவர் ஐயா அவர்கள். 1963ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் நாள் டில்லியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்ற போது இக்கூட்டத்தில் காமராஜர் ஐயாவினுடைய இந்த கே பிளான், இந்த கே திட்டம் பற்றி அறிவிக்கப்பட்டது. அதன் மூலமாக காமராஜர் உட்பட பலரும் ஐயா அவர்கள் சொன்ன இந்த இதை வந்து அவர் மனதார ஏற்றுக்கொண்டு மக்களுக்காக செய்யக்கூடிய இந்த திட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டதாக ஆனது. பண்டித நேருவினுடைய மறைவிற்கு பின் 2 பிரதமரை தேர்ந்தெடுத்த பெருமை வந்து நம்முடைய காமராஜர் அவர்களையே சேரும். எனவே காமராஜரை அரசியல் சூத்திரதாரி, அதாவது மன்னனை தேர்ந்தெடுப்பவர் என்ற பொருளில்தான் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஐயா அவர்கள் ஏராளமான பதவிகளும் பட்டங்களும் தன்னை தேடி வந்தாலும் இந்திய விடுதலைக்காக போராடி போராட்டத்தின் வெற்றிக்கு பின்பும் நம்முடைய மக்கள் நலம் பெற வேண்டும் என்பதற்காக 9 ஆண்டுகள் சீரும் சிறப்புமாக பொற்கால ஆட்சியை வழங்கி சிறப்பித்த காரணத்தால் அதிகாரத்தை மட்டும் நம்புகின்ற அரசாங்கம் சரிந்து போகும். ஆனால் மக்கள் நலனுக்காக பாடுபடும் அரசாங்கம் மட்டுமே நிலைத்து நிற்க முடியும் என்ற லட்சியத்தோடு ஆட்சி செய்ததால் தான் தம்முடைய ஆட்சி பொற்கால ஆட்சியாக திகழ்ந்ததாக ஐயா அவர்களை கூறுவார்கள். மத்திய அரசு 1976ஆம் ஆண்டு முதல் ஐயா அவர்களினுடைய பெயரில் பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்து வருகின்றது. 1972ஆம் ஆண்டு முதல் தாமிரபத்திர விருது பெற்றிருக்கிறார். ஒவ்வொரு முறை தமிழகத்தில் தேர்தல் நிகழும் போதும் காமராஜரினுடைய ஆட்சி அமைய பாடுபடுவோம் என்று இன்று வெறும் முழக்கங்கள் மட்டுமே இட்டு வருகின்றார்கள். ஆனால் ஐயா அவர்கள் ஆற்றிய பணியை இன்று வரை ஈடு செய்வதற்கு யாருமே வர இயலவில்லை. ஐயா அவர்கள் அக்டோபர் 2, 1975ஆம் நாள் நம்மிடையே இருந்து மறைந்தாலும் ஐயா அவர்களினுடைய அனைத்து பணிகளும் அனைத்து திட்டங்களும் விடுதலைக்காக போராடிய திறமும் நம்மிடையே என்றும் நீங்காமல் நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். காமராஜர் ஐயா அவர்கள் மறைந்தவுடன் அவர் வசித்த வீட்டை, வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். இவர் பயன்படுத்தி வந்த காரை காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொண்டது. இவர் உடலை அக்கினி எடுத்துக்கொண்டது. ஆனால் இவர் பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. ஆம், பாரத பெரும் தலைவர் காமராஜர், கர்ம வீரர் காமராஜரின் பெயரை வரலாறு எடுத்துக்கொண்டது. வரலாற்றில் முத்திரை பதிக்க காத்திருக்கும் இளைய தலைமுறையினர் யாரேனும் அரசியலில் நுழைய இருந்தால் ஐயா அவர்களின் ஆட்சியை போல் பொற்கால ஆட்சி புரிவதற்கு ஐயா அவர்களிடம் ஆசி பெற்று சீரும் சிறப்புமாக நம்முடைய நாட்டை வழி நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களினுடைய சுதந்திர போராட்ட பணியை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு அளித்த வாகை தமிழ்ச்சங்க நிர்வாக குழுவினர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.